தேவராபுரத்தில் கூடியிருக்கும் சகோதர சகோதரி அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டு வரும் ஆண்டுகளிலும் இந்த சந்தோஷம் தொடர வேண்டும். அதற்கு உங்கள் ஓட்டு எங்க அருமை மூத்த சகோதரர் அண்ணன் ஏசி சண்முகம் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் அளிக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கடந்த சில ஆண்டுகளில் மட்டும் 480க்கு மேல மெடிக்கல் கேம்ப், கிட்டத்தட்ட 6000 பேருக்கு மேல கண்ணொலிகள், 400 பேருக்கு மேல இதய சர்வை சிகிச்சை கொடுத்து உயிர் கொடுத்து, அது மட்டும் இல்லாம 15,000க்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அளித்து எத்தனையோ நல்ல விஷயங்களை பாடுபட்டு பண்ணியிருக்காரு ஏசிஆர் சண்முகம் சார் அவர்கள். எலெக்ஷன்ல ஜெயிச்ச இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சது கூட மக்களை பார்க்க வராத இந்த காலத்துல போன எலெக்ஷன்ல சின்ன நூலில வெற்றி வாய்ப்பு தவற விட்டாலும் மக்களுக்கு இவ்வளவு நல்ல காரியத்தை பண்ணியிருக்காரு. இந்த தடவை நாம் யாரும் அந்த தவறு மறுபடியும் பண்ணாம தாமரைக்கு ஓட்டளித்து இந்த தொகுதியிலிருந்து ஒரு எம்பி நீங்க அனுப்பல, மத்திய மந்திரிய நம் பாரத பிரதமர் மோடிக்கு தரத்துக்கு வலுப்பெறதுக்கு நம்ம அனுப்ப போறோம். அதனால உங்க ஓட்டு எல்லாருக்கும் தாமரைக்கு தான் தரணும். நிறைய தாய்மார்கள்லாம் வந்திருக்கீங்க, அவங்களுக்கு தெரியும். உலையில அடுப்பை வச்சுட்டு அரிசி உலையில போட்டாதான் அது சாதம். அப்படி இல்லாம உலைக்கு பக்கத்துல போட்டா வீணா போயிடும். அதே மாதிரிதான் நீங்க போடுற ஒவ்வொரு ஓட்டும் தாமரைக்கு விழுந்து வெள்ளூர் தொகுதியை சார்பாக ஏசி சண்முகம் சார் அவர்கள் பார்லிமெண்ட்டுக்கு போய் மத்திய மந்திரியாக இன்னும் பல பல நல்ல விஷயங்களை நம்ம தொகுதிக்கு பண்ணணும். அவர் பதவியில் இல்லாத பதவி எவ்வளவு நல்ல விஷயம், நல்ல நல்ல விஷயங்கள் பண்ணாரு. இப்ப பதவிக்கு வர இந்த எலெக்ஷன் முடிச்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு இலவச பள்ளிக்கூடம், இலவச ஹாஸ்பிட்டல், இலவச திருமண மண்டபம், அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு தொகுதியிலையும் 100 இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அவங்களோட படிப்பு செலவு, சும்மா ஸ்கூல் மட்டும் இல்ல, காலேஜ் வரைக்கும் அவங்களோட படிப்பு செலவுகள், வேலை வாய்ப்புகள் எல்லாம் உருவாக்கி தர்றதுக்கு பதவி இல்லைன்னாலும் தனி மனிதனாக அவர் வந்து எல்லாம் பண்ணி கொடுப்பாரு. பதவி இருந்தா என்னெல்லாம் நல்ல விஷயம் பண்ணுவாருன்னு உங்களுக்கே தெரியும், அவரே சொல்லுவாரு. அதனால் வர்ற தேர்தல்ல வர 19ஆம் தேதி உங்க ஓட்டு தாமரை சின்னத்துக்கு என் அன்பு அண்ணன் மூத்த சகோதரர், நம்ம எல்லாருக்கும் மூத்த சகோதரர் ஏசி சண்முகம் சார் அவங்களுக்கு தாமரை சின்னத்தில் ஓட்டளித்து மாபெரும் வெற்றி.